இன்றைக்கு உலகமே எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? குழந்தை பிறப்பு தான். குழந்தையின்மை ஏற்படுகின்ற ஒரு நோயைத்தான் இன்றைக்கு மேல் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நோயாக, ஆண்களுக்கான குழந்தையின்மை நோய் அல்லது ஆண் மலடு நோய் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு உலகமே எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? குழந்தை பிறப்பு தான். இன்றைக்கு அதுவும் குறிப்பாக இன்னும் நூறு வருடங்கள்ல ஆண்கள் குழந்தை பிறப்புக்கான உயிரணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தகுதியை இழக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நம்ம அனைவரையும் பயமுறுத்துவதாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்றைக்கு அந்த அளவுக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய காரணிகளும் நம்முடைய உடல் சார்ந்த காரணிகளும் கூட இன்றைக்கு இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த நோய்களை மிகப்பெரிய அளவில் அதிகப்படுத்தி விடுவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் அதே போல முதல் குழந்தை வந்தாகிவிட்டது, இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்யும் போது குழந்தையின்மை நோய் நம்மை கடுமையாக பாதித்து அதனாலேயே செயற்கை முறை கருவூட்டலோ அல்லது சில நேரங்களில் குழந்தை இருந்தாலும் கூட கணவன் மனைவி இருவருக்கான தாம்பத்திய உறவில் இருக்கக்கூடிய சில பலவீனங்கள் அவர்கள் வாழ்க்கையையே வெறுமையுடையதாக செய்யறதையும் சில நேரங்களில் விவாகரத்திற்கு சென்று விடுவதையும் பார்க்க முடிகிறது. முதல்ல ஆண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குழந்தையின்மை நோயின்னு சொல்லக்கூடிய நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் அப்படிங்கிறது நிறைய சொல்லப்பட்டாலும் இந்த குழந்தையின்மை நோய்க்கான அடிப்படை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கணவன் மனைவி இரண்டு பேருடைய ஆரோக்கியத்துல மனைவிக்கு குழந்தையின்மைக்கான எந்த விதமான உடல் மற்றும் மனக்காரணங்களும் இல்லாமல் இருந்து அந்த கணவனுக்கு மட்டும் ஏற்படுகின்ற உடல் காரணங்கள், ஆரோக்கிய காரணங்கள் மற்றும் மனக்காரணங்களால் குழந்தையின்மை ஏற்படுகின்ற ஒரு நோயைத்தான் இன்றைக்கு மேல் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நோயாக, ஆண்களுக்கான குழந்தையின்மை நோய் அல்லது ஆண் மலடு நோய் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண் மலடு அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைக்கு நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய நோயாக பார்க்கிறது. இன்றைக்கு மருத்துவ அறிக்கைகள் கூட என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நோயாளிகள்ல நூற்றில் குறைந்தது ஐம்பது பேர் ஒரு தம்பதிகளாக இருக்கும்போது நூறில் ஐம்பது தம்பதிகளுக்கு குழந்தையின்மை ஏற்படுவதற்கு ஆண்களுக்கான உடல் காரணங்களும் ஆரோக்கிய காரணங்களும் இருக்கிறது அப்படிங்கிறத ஒத்துக்கொள்கிறது. ஸோ இன்றைக்கு குழந்தையின்மை ஏற்படும் போது வெறும் பெண்ணுக்கான பரிசோதனை செய்வதை மட்டும் நாம் கடமையாக வைத்திருக்கிறோமே தவிர, கணவன் மனைவி இரண்டு பேர்ல மனைவிக்கு இருக்கக்கூடிய உடலியல் காரணங்கள் போலவே கணவனுக்கு ஏற்படக்கூடிய உடலியல் காரணங்களை நாம் புரிந்து கொள்வது மிக மிக முக்கியமானது.
ஆண்களுக்கு ஏற்படுகின்ற இந்த நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் பத்து காரணங்களை இன்றைக்கு அறிவியல் வழிமுறை சொல்றதை பார்க்கிறோம். முதலாவது காரணம் குடிப்பழக்கம். இன்றைக்கு குடிப்பழக்கம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இயற்கையாகவே அவர்களுடைய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் குறைந்து போறதும், அவர்களுடைய உயிரணுக்கள் சார்ந்த சிரமங்கள், உயிரணுக்கள்ல இருக்கக்கூடிய நீந்துகின்ற தன்மை, அமைப்பு இவை மாறிப்போய் சிரமத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ குடிப்பழக்கம் இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள்ல நூற்றில் அறுபது பேருக்கு ஆண் குழந்தையின்மை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது காரணம், இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு இந்த நோய் ஏற்படுவதற்கான காரணமாக நாம் பார்ப்பது இளம் வயதிலேயே ஏற்படுகின்ற சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு நோய், சிறுநீரக மண்டல நோய், இதய நோய். இந்த ராஜ உறுப்புகளில் ஏற்படுகின்ற நோய்கள் சிறு வயதிலேயே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறதுனால, இருந்தாலும் அதற்கான முழுமையான சிகிச்சையை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும்போது அதுவே குழந்தையின்மை நோய்க்கு மிகப்பெரிய காரணமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். மூன்றாவது, விதைப்பையில் ஏற்படுகின்ற காயங்கள். பொதுவாக இன்றைக்கு ஆண் குழந்தைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய விளையாட்டுகள், குறிப்பாக கிரிக்கெட் ஆடுவது, நீண்ட தூரம் இரண்டு சக்கர வாகனங்கள்ல பிரயாணம் செய்வது, அல்லது இந்த மாதிரி வேகமான விளையாட்டுகள், கபடி சார்ந்த விளையாட்டுகள்லாம் விளையாடும் போது அவர்களுடைய முதுகுத்தண்டு மற்றும் நேரடியாக விதைப்பையில் ஏற்படுகின்ற காயங்கள் வெரிகோசீல்னு சொல்லக்கூடிய இரத்த குழாய் சுருக்கத்தை உருவாக்கி விடும்போது அது உயிரணுக்களுடைய உற்பத்தியை தடை செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறத நம்ம பார்க்கணும். இது முறையாக கவனிக்கப்படாத போது குழந்தையின்மை நோய்க்கு அடிப்படையாக அமைந்து விடுவதை பார்க்கிறோம். நான்காவது, இன்றைக்கு ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய நோய் குழந்தைகளுக்கு ஏற்படும் போது, குறிப்பாக ஆண் குழந்தைகளுக்கு ஏற்படும் போது அதிகமாக கொடுக்கக்கூடிய ஸ்டீராய்டு மருந்துகளும் பிராங்கோ டைலேட்டர்னு சொல்லக்கூடிய நுரையீரல்ல இருக்கக்கூடிய அழுத்தத்தை இறுக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்துகளும் சில நேரங்களில் நீண்ட காலமாக பயன்படுத்தி வரும்போது அவை உடல்ல நரம்பு தளர்ச்சி நோயை உருவாக்கி விடுவதையும் இதுவும் குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கும். ஐந்தாவது, நிறைய பேர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்தியா ஒரு கலாச்சாரம் மிகுந்த நாடு. இந்த நாட்டில் செக்ஸை பற்றி பேசுறதுக்கோ தாம்பத்தியத்தை பற்றி பேசுவதற்கோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தயக்கமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு அந்த தாம்பத்தியத்தில் தனக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்குமா அப்படிங்கிற மனம் நோயே இன்றைக்கு குழந்தையின்மை நோய்க்கு அடிப்படையாக இருக்கிறத பார்க்கிறோம்.
ஆறு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு இன்றைக்கு நேரடியாக மறைமுகமாக ஏற்படுகின்ற தொற்றுக்களும் விபத்துகளும், நேரடியாக இன்றைக்கு முதுகுத்தண்டில் ஏற்படுகின்ற காயங்களும், சில நேரங்களில் விதைப்பையில் ஏற்படுகின்ற தொற்றுக்களும், சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்களும், குடல் இறக்கம் சார்ந்த நோய்களும் இன்றைக்கு குழந்தையின்மைக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதிகமான உடல் எடையோடு இருப்பது இன்றைக்கு ஆண்களுக்கான குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய காரணமாக நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நூறு குழந்தை இல்லா தம்பதிகள் வரும்போது அதில் உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய முப்பது தம்பதிகளுக்கு நேரடியாகவே குழந்தையின்மை ஏற்படுவதற்கான காரணம் இன்றைக்கு உடல் எடையாக இருக்கிறத பார்க்கிறோம். நாளமிலா சுரப்பிகள் சார்ந்த நோய்களோடு அவதிப்படுவது, இன்றைக்கு எவ்வாறு தைராய்டு நோய், எவ்வாறு இன்றைக்கு ஹைப்போ தைராய்டு மற்றும் ஹைப்பர் தைராய்டு நோய் உடலை பாதிக்கிறதோ அதே போல டெஸ்டோஸ்டிரான் அதிக சுரப்பு அல்லது டெஸ்டோஸ்டிரான் குறைவான சுரப்பு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை குழந்தையின்மை நோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, உயிரணுக்களுடைய அமைப்பு குறைபாடு, உயிரணுக்களுடைய நீந்துதல் தன்மை குறைபாடு, உயிரணுக்கள் நீண்ட காலம் உயிரோடு இல்லாமல் இருப்பதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக குழந்தையின்மைக்கு இருக்கிறத பார்க்கிறோம். இதற்கு காரணமாக இன்றைக்கு உணவில் கொண்டு வரக்கூடிய ரசாயன உணவுகளும், பதப்படுத்தப்பட்ட உணவுகளும், நிறமிகள் சேர்க்கப்பட்ட உணவுகளும், ஏன் இன்றைக்கு உணவு கெடாமல் இருப்பதற்காக நாம் சேர்க்கின்ற உணவுகளும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உதாரணத்திற்கு இன்றைக்கு கடையிலிருந்து ஒரு சாம்பார் பொடி மாறும். அந்த சாம்பார் பொடியில உணவை கெடாமல் இருப்பதற்காக சோடியம் பென்சோயேட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் சேர்க்கப்படுறதை பார்க்கணும். அதை முதல் முறை சாம்பாரில் போடுறோம், அதை சமைக்கிறோம், சாப்பிட்றோம். அது ஒரு சதவீதம் மட்டும் சேர்க்க வேண்டிய ஒன்று. ஆனால் சில நேரங்களில் ஒரு சதவீதத்தை விட கூடுதலாகத்தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ அந்த உணவை நாம் ஒரு முறை சாப்பிடும்போது சிரமம் ஏற்படுவது கிடையாது. ஆனால் அந்த உணவு குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்பட்டு மீண்டும் சூடு செய்யப்படும் போது அதிலிருந்து உருவாகின்ற பென்சீன்னு சொல்லக்கூடிய அமிலம் நேரடியான குழந்தையின்மைக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது, புற்றுநோய்க்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். பத்தாவது, சிறுநீரக நோய்களோ ஈரல் நோய்களோ அல்லது புற்றுநோயோ நம்ம உடம்புல பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னா அதுவும் நமக்கு மிகப்பெரிய அளவில் குழந்தையின்மை நோயை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த பத்து காரணங்கள் மட்டும் இல்லை, ஒரு மனிதனுடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததான்னு பார்க்கும்போது வாத உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தையின்மை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறத பார்க்கிறோம்.
பித்த உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய குழந்தைகளும், கப உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய குழந்தைகளும் பிறக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கு உடலுடைய அமைப்பு கூட குழந்தையின்மை நோயை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால வெறும் இன்றைக்கு செயற்கை முறை கருவூட்டல் சார்ந்த சிகிச்சைக்கு செல்வதற்கு முன்பு இயற்கை மருத்துவம் சார்ந்த காரணிகளை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நமக்கு குழந்தையின்மை நோய் ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னா ஐந்து வகையான குழந்தையின்மை நோய் ஆண்களுக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். முதலாவது குழந்தையின்மை நோய் அப்படிங்கிறது எழுச்சியின்மை, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன். ஒரு மனைவியோடு ஒரு தாம்பத்தியம் வைத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ஆணுறுப்பு எழுச்சியின்றி இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு முதல் காரணமாக நம்ம பார்ப்பது. இரண்டாவது காரணம் விந்து முந்துதல்னு சொல்லுவோம், ப்ரீ மெச்சூர் எஜாகுலேஷன் சொல்லுவோம். வேகமாக விந்து முந்தும் போது இன்றைக்கு முறையான தாம்பத்தியமற்று விந்து வெளிப்புறமாகவே கசிந்து விடும்போது அது கருமுட்டையை அடைய முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோயை சொல்வோம். மூன்றாவது குழந்தையின்மை நோய் வருவதற்கான காரணம் உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு. குறைந்தது பதினைந்து லட்சமாவது உயிரணுக்கள் ஒரு முறை உற்பத்தியாகி வெளியானால் மட்டும்தான் அதுல ஒரு உயிரணு கருமுட்டையை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனா அதை விட எண்ணிக்கை குறைவாக உயிரணுக்கள் உற்பத்தி ஆகும்போது அது கருமுட்டையை அடையக்கூடிய வாய்ப்புகள் குறைந்து போய் நமக்கு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். நான்காவது உயிரணுக்களுடைய அமைப்பு குறைபாடு. தலையற்ற உயிரணுக்களாக, வாலற்ற உடல் உயிரணுக்களாக, உடலோடு ஒருங்கிணைந்து இல்லாமல் இருக்கக்கூடிய உயிரணுக்களாக இருக்கும்போது நீந்துகின்ற திறன் குறையும் போது உயிரணுக்களால் முறையாக சென்று கருமுட்டையை அடைய முடியாததால் ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோய். கடைசியாக நம்ம பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமானது உயிரணுக்களுடைய ஆயுட்காலம் குறைந்திருக்கக்கூடிய ஒரு நோய். பொதுவாக உயிரணுக்கள் குறைந்தது நாற்பத்தி எட்டு மணி நேரமாவது உயிரோடு இருந்தால் மட்டும்தான் கருமுட்டையை அடைய முடியும். ஒருவேளை அது நடக்க முடியாமல் போகும்போது அதுவும் நமக்கு ஏற்படுத்துகின்ற சிரமத்தால் ஏற்படுகின்ற நோயாக இதை நம்ம பார்க்க முடியும். இது மட்டும் அன்று இன்றைக்கு நேரடியாக மறைமுகமாக நாம் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி வாத பித்த கபம் அப்படின்னு மூன்று வகையில வரும்போது இன்றைக்கு இந்த வாத பித்த கபத்துடைய சீற்றத்துடைய காரணமாகவே இன்றைக்கு குழந்தையின்மை நோய் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். இடியோபதிக்குன்னு சொல்லுவோம். இன்றைக்கு கர்ம வினைகளால் ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோய், தெய்வ குற்றங்களால் ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோய்கள்னு சொல்லி குழந்தையின்மை நோயை விதவிதமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு ஆயுர்வேதத்துல தெய்வ வியபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய சிறப்பு சிகிச்சை குழந்தையின்மை நோய்க்காக நாம் பொதுவாக கொடுக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக ஒரு மனிதனுடைய பிறந்த நேரம், அவருடைய மனைவியுடைய பிறந்த நேரத்தை எடுத்து அவர்களுடைய ஆஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய ஜாதகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த புரிதலுக்கு ஏற்றாற்போல அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய சிகிச்சை வெறும் மருந்து மாத்திரைகளாக இல்லாமல் தெய்வ விபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய மணி மந்திர ஔஷத தியானத்தில் நாம் அந்த சிகிச்சை முறையை கொண்டு போகும்போது இந்த நோய்த்தன்மை குறைந்து விடுவதை பார்க்க முடியும். இப்ப குழந்தையின்மை நோயுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக குழந்தையின்மை நோய்கள் நான்கு நிலைகளாக பிரிக்கப்படுவதை பார்க்கிறோம். முதல் நிலை குழந்தையின்மை நோய் அப்படிங்கிறது எழுச்சியின்மை சார்ந்தோ அல்லது விந்து முந்துதல் சார்ந்தோ இருக்க முடியும். குறிப்பாக கருமுட்டை முதிர்ச்சி அடையக்கூடிய நாட்கள், ஓவல்யூஷன் டைம்ல கணவனும் மனைவியும் முழுமையாக குழந்தைக்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது கணவனால் அவர்களுடைய எழுச்சித்தன்மையை நீட்டிக்க முடியாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில அவர்களால் தாம்பத்தியத்தை வைத்து கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கும்போது அது முதல் நிலை குழந்தையின்மைன்னு சொல்லுவோம். அதாவது உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு கிடையாது, உயிரணுக்கள் நன்றாக இருக்கிறது, இருந்தாலும் உடல் காரணங்களால் நேரடியாக தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாத ஒரு சூழல் இருப்பதை தான் முதல் நிலை குழந்தையின்மை நோயின்னு சொல்லுவோம். இரண்டாம் நிலையாக அது மாறும்போது முதல் நிலையில் இருக்கக்கூடிய சிரமங்களோடு கூடி உயிரணுக்களுடைய எண்ணிக்கையும் குறைந்து போயிருப்பதை இரண்டாம் நிலைன்னு சொல்லுவோம். மூன்றாம் நிலை குழந்தையின்மை நோயின்னு சொல்லும்போது அந்த இடத்துல உயிரணுக்களுடைய எண்ணிக்கை உடலுடைய பலம் சார்ந்த சிரமங்களோடு கூடி அவர்களுடைய மனம் சார்ந்த சிரமங்களும் மாறி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். நான்காம் நிலை குழந்தையின்மை நோயின்னு வரும்போது கிட்டத்தட்ட அவர்களுடைய எழுச்சியின்மை முழுமையாக அடைந்து உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, உயிரணுக்களுடைய உற்பத்தி குறைந்து போய் இருக்கக்கூடிய சூழலை நான்காம் நிலைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த நான்கு நிலைகளாக இருக்கக்கூடிய உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, உடலுடைய ஆரோக்கியம், மனதுடைய ஆரோக்கியம், பொதுவாக கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு, இவை அனைத்தும் குறைந்து போகும்போது அந்த இடத்துல குழந்தையின்மை அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நோயாகவே மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த நான்கு நிலைகளாக இந்த நோய் இருக்கும்போது இந்த நோயுடைய தீர்க்கின்ற சிகிச்சை அப்படிங்கிறத ஆயுர்வேத மருத்துவம் சமண சிகிச்சையாக, சோதன சிகிச்சையாக, காயகல்ப சிகிச்சையாக, ஒருங்கிணைந்த அல்லது தெய்வ விபாஷய சிகிச்சையாக கொடுக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இந்த நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் பத்து பொதுவான காரணங்கள் சொன்னாலும் கூட இன்றைக்கு மருத்துவ ரீதியாக நாம் பார்க்கின்ற காரணங்கள், முதல் காரணம் உடலியல் ரீதியாக காரணங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாமல் இருப்பது. இரண்டாவது போதை பழக்கங்களுக்கு அடிமையாவது. மூன்றாவது இன்றைக்கு வெரிகோசில் சொல்லக்கூடிய விதைப்பையில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற சுருக்கம் மற்றும் அடைப்பு. நான்காவது தொற்று, நேரடியாக விதைப்பையில் ஏற்படுகின்ற ஹைட்ரோசில் சார்ந்த சிரமங்கள் அல்லது ஆண்குறியில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள், பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படும் போது ஏற்படுகின்ற தொற்றுக்கள்.
ஐந்து, விந்து வெளிவருவதில் இருக்கக்கூடிய சிரமங்கள். சில வகையான நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு நாம் மருந்துகள் எடுக்கும்போது அந்த மருந்துகள் நேரடியாக உற்பத்தி செய்யக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய வெள்ளை அணுக்கள் உயிரணுக்களை கொன்றுவிடக்கூடிய ஒரு நிகழ்வுகள் ஏற்படும் போது, இன்றைக்கு விதைப்பை உடலுக்கு வெளியே இருக்க வேண்டியது இயற்கை நிகழ்வு. ஆனால் விதைப்பை உடலுக்கு வெளியே இல்லாமல் உடலுக்குள்ளேயே புதைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது உடலுடைய சூடின் காரணமாக உயிரணுக்களுடைய உற்பத்தி இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள், இவை அனைத்துமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படுகின்ற இந்த குழந்தையின்மை நோயுடைய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நாம் அவர்களுடைய வாழ்வியல் முறை, உணவு முறை, உடற்பயிற்சி முறை, உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேறு நோய்களுடைய தன்மை, நீண்ட காலமாக உடலில் இருக்கக்கூடிய சில நோய்களுடைய தன்மை, இவை அனைத்தையும் ஆராய்ந்து பார்க்கும்போது தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர பொதுப்படையாக இருக்கக்கூடிய காரணங்களை தான் நம்ம இங்க பட்டியலிட்டு சொல்லியிருக்கோம். பொதுவாக ஆயுர்வேத மருத்துவம் இந்த நோய்களை, ஆண்களுக்கு ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோயை குணமாக்குவதற்கு சமண சிகிச்சை, சோதன சிகிச்சை, ரசாயன சிகிச்சை மற்றும் தெய்வ விபாஷய சிகிச்சைன்னு நான்கு வகையான சிகிச்சைகள் கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம். குழந்தையின்மை நோய் ஏற்படுவதற்கான காரணத்தை வெறும் உடல் ரீதியாக மன ரீதியாக மட்டும் புரிந்து கொள்ளாமல் ஆத்ம ரீதியாக புரிந்து கொண்டு அதை மாற்றுவதற்கான முயற்சியாக இதை நம்ம செய்யலாம். இதற்கு அடுத்து முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, எந்த உணவு முறைகளை நாம் பின்பற்றினால் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான். உணவு முறைகள் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு நம்ம சாப்பிட வேண்டிய உணவு முறைகள்னு பார்த்தோம்னா கீரை வகைகளையும் பச்சை நிறமான காய்கறிகளையும் மெக்னீசியம் மற்றும் விட்டமின் பி டுவெல் அதிகமாக இருக்கக்கூடிய பால் வகை உணவுகளும் இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். பழங்கள்ல பப்பாளி பழம், பைனாப்பிள், ஆரஞ்சு பழத்தையும் இன்றைக்கு குளோவுன்னு சொல்லக்கூடிய நம்முடைய கிராம்பு, வெந்தயம் சார்ந்த உணவுகளையும் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். எந்த உணவுகளை நாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இன்றைக்கு சர்க்கரை சார்ந்த உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதிகமாக காபி குடிக்கின்ற பழக்கம், அதிகமாக மது அருந்தக்கூடிய பழக்கம், மிக அதிகமான கொழுப்பு உணவுகள் சார்ந்த உணவுகள், சர்க்கரை உணவுகள் அப்படிங்கிறது வேற, அதே போல சர்க்கரை அதிகமாக்கப்பட்ட உணவுகள் அப்படிங்கிறது வேற. இந்த உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். அதிகமான அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேல கொழுப்பு உணவுகள் போலவே இன்றைக்கு எண்ணெய் சார்ந்த உணவுகள், பொதுவாக எண்ணெயில் பொரித்து வறுக்கக்கூடிய உணவுகளையும் இன்றைக்கு தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு நம்ம சொல்லலாம்.
இந்த உணவுகள் தவிர்ப்பது அப்படிங்கிறது வெறும் இந்த ஒரு சிரமத்தை தவிர்ப்பதற்காக மட்டும் இல்லை, உடல்ல சீற்றம் அடைந்திருக்கக்கூடிய வாத பித்த கபத்தை மாற்றுவதற்கும் நம்ம சொல்ல முடியும். தண்ணீர் வாத உடலமைப்பை கொண்டிருப்பவர்கள் ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டர் அளவுக்கு வெந்நீரையும், பித்த உடலமைப்பை கொண்டிருப்பவர்கள் பானையில் வைத்த தண்ணீர் ஒரு மூன்று லிட்டர் அளவும், கப உடலமைப்பை கொண்டிருப்பவர்கள் ஒரு இரண்டு லிட்டர் அளவுக்கு வெந்நீரையும் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். இன்றைக்கு பிராணாயாம பயிற்சிகள்ல நாடி சுத்தி பிராணாயாமம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தொடர்ந்து செய்யும் போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு யோக பயிற்சிகள்ல யோக பயிற்சிகள் அப்படிங்கிறதே இன்றைக்கு நம்முடைய உடலை பொறுத்து வாத பித்த கபத்தை பொறுத்து கொடுக்கப்படுவதாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த ஆண்களுக்கு ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோயை மாற்றுவதற்கு பொதுவாக உபயோகப்படுத்துகின்ற உபயோகப்படுகின்ற ரொம்ப அழகான பயிற்சிகள் சேது பந்தாசனம், ஹலாசனம், நௌகாசனம், தனுராசனம்னு சொல்லக்கூடிய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்யும் போது நம்முடைய யோக பயிற்சி சரீர சுத்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நடந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். மனோசுத்தி, இன்றைக்கு ஆண்களுக்கு ஏற்படுகின்ற இந்த குழந்தையின்மை நோயை பொறுத்தவரையிலும் நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுகின்ற சிரமம் மனதிலிருந்து ஏற்படக்கூடிய காரணிகளும் எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை அனுபவங்களும் வாழ்க்கையும் தான். இந்த நோயை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மனோசுத்திக்கு கிளென்சிங்னு சொல்லக்கூடிய தியானம் ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்வதை பார்க்க முடியும். ஆத்ம சுத்தின்னு வரும்போது அந்த இடத்துல ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனும், அதே போல அபியாசம் அப்படின்னு வரும்போது தினச்சரிகையுடைய கொள்கையின்படி காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்வதில் ஆரம்பித்து உண்ணக்கூடிய உணவுகள், தவிர்க்க வேண்டிய உணவுகள், செய்ய வேண்டிய வழிமுறைகளை ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்கள் சொல்லிக் கொடுக்கின்ற வகையில் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். அதே போல காலநிலை மாறுபாடுகளுக்கு ஏற்றாற்போல தொடர்ந்து நம்முடைய முயற்சிகள் இருக்குமேயானால், தொடர்ந்து அந்தந்த காலநிலைக்கு எது வேண்டும் வேண்டாம்ங்கிற புரிதலோடு நம்முடைய முயற்சிகள் இருக்குமேயானால் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் மேம்படுவதையும் பார்க்க முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness குருஜி. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ வர்மா Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் wellness குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.